Islam என்னை ஈர்த்ததற்கு காரணமே, எல்லா சமயங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன வித்தியாசம் என்றால், நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் எனக்கு தெரிந்து என் சிற்றறிவுக்கு எட்டி தான் சொன்னதை அமுல்படுத்திய ஒரே பெருமகன் வரலாற்றில் நபிநாதர் மட்டும்தான். வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைக்கும் வாழுகின்ற வாழ்க்கைக்கும் இட்டு நிரப்ப முடியாத இடைவெளி உள்ள மனிதர்களால் இந்த உலகம் இன்றைக்கு அழுக்காகி கொண்டிருக்கிற சூழலில் எதை சொன்னார்களோ அதை அவர்கள் செய்து காட்டினார்கள். ஒரு அழகிய முன்மாதிரியாக வரலாற்றின் பக்கத்தில் முதல் மனிதனாக இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிற பெருமை நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் இஸ்லாம் என்னை ஈர்த்தது.
பேர் வினோத்ங்க. இந்த மாதிரி மசூதிக்குள்ளே என்ன தான் நடக்கும் அப்படின்னு எனக்கு இது வரையிலும் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல. இப்போ அமைச்சு கொடுத்தாங்க. சரி, உள்ள இந்த மாதிரி இந்த இரு ஃபஸ்ட்டு மார்ச் ஃபஸ்ட்டு அமைச்சு கொடுத்தாங்க. அன்னைக்கு சரி உள்ளே வந்து பார்க்கலான்னும் போது எல்லாரையும் ஒருத்தர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். உள்ள மசீதுக்குள்ளே என்ன தான் நடக்குதுன்னு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணார். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒன்றும் இல்லைங்க, உனக்கு ரெண்டு ஆப்ஷன் பிடிச்சது. இவன் ஏழை, இவன் பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஏழை ஒன்றும் இல்லாதவன் நீ தூரம் நில்லு அப்படின்ட்டு நம்ம பணக்காரன் முன்னுரிமை கொடுப்பாங்க சில ஏழை. அது எனக்கு இங்கே அப்படி கிடையாது. அவன் ஏழையானா இருக்கட்டும், வெளியே இருக்கிற பிச்சை எடுக்கிறவனா இருக்கட்டும், ஏழையானா இருக்கட்டும், கோட்டீஸ்வரனா இருக்கட்டும், பக்கத்தில் தான் அண்ணனா நானும் அப்படி ஒன்றுமா இப்படி நிற்கிற மாதிரி தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொன்று வந்து கலரை பார்த்தேன் போயிட்டுங்க. கலரில் உண்மையாகவே நான் எப்படியோ நினச்சிட்டு வந்தேன். அந்த கலர்லாம் எப்படி இருக்கும், அவங்கவுங்க சிற்பம் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி சில பல சில என்னது கிரானைட் போட்டிருப்பாங்க, மொசைக் போட்டிருப்பாங்க, மார்பிள் போட்டிருப்பாங்க. நான் நினச்சிட்டு வந்தேன் அந்த மாதிரி. ஆனால் அங்கே வந்து பார்த்தா ஒரு ஒன்றத்தை பார்த்தா இன்னொன்று பார்த்த மாதிரி எது யாரோடதுனே தெரியல. இதே இன்க்ளூஸ் இன்க்ளூடிங் நான் அதாவது நான் ஒரு இஸ்லாமியர் தான், எங்கள் அப்பா இருந்துட்டுனா கூட அது எதுன்னு நானே என்னாலே கண்டுபிடிக்காத ஒரு சூழ்நிலை. இது என்ன உண்மையாக என்னோட மனசை ரொம்ப கவர்ந்துச்சு. It's great, super.
நான் இந்த பள்ளி வாசலுக்கு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு எல்லாருக்குமே பொதுவாக அலோட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து மசூதி உள்ள என்ன இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. மசூதிக்கு வெளியே ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரியும். ஆனால் உள்ள என்ன பண்றாங்க, அந்த தொழுகை இடம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணுன்றதான் என்னுடைய எண்ணமே. ஏன்னா நான் நிறைய சர்ச்சில் இருக்கிறதுனால எங்களுடைய சர்ச்சுக்கும் இந்த உள்ள தொழுகை நடத்துகிற இடத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது நான் பார்த்தேன். இங்கே வந்து இஸ்லாமியத்தில் நிறைவேற்றக்கூடிய சில கடமைகள் எல்லாம் சொன்னாங்க. எப்படி அந்த தொழுகைக்கு முன்னாடி போயிட்டு க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஒர்ஷிப் பண்ணுற இடத்துல எப்படி இருக்கணும், இப்போ வந்து புனித பயணம் போகிறதுக்கு அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அப்புறம் கடவுள் யார் அப்படின்றது எல்லாமே தெரியப்படுத்த.
கல்லூரியில் மாணவனாக இருந்த காலத்தில் திருக்குர்ஆன் ஒரு உலக பொதுமறை என்ற தலைப்பில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் கலந்து கொண்டோம். அதில் நான் ஒருவன் தான் நான் முஸ்லிம். அதில் எனக்கு தான் முதல் பரிசு கிடைத்தது. இன்றைக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு பயங்கரவாத முத்திரையை குத்தி இந்த மாய சித்திரத்திற்கு வண்ணம் தீட்டுவதற்கு சில ஏகாதிபத்திய சக்திகள் படாத பாடுபடுகின்றன.
ஆகவே இந்த மாய சித்திரத்தை அழித்து ஒழிக்க வேண்டிய ஒரு பெரிய வரலாற்று கடமை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது. அந்த கடமையை செய்வதற்கு இந்த மகாநாடு வழிகாட்ட வேண்டும். அதற்கு இஸ்லாமிய இலக்கியத்தில் நிறைய செய்திகள் கொட்டி கிடக்கின்றன என்பதையும் உங்களின் மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆகாஷ், நான் இது வாணியம்பாடி தான், பக்கத்தில் லோக்கல் ஏரியா தான், கோணாமேடு தான். நான் ஒவ்வொரு நாளும் தான் நீங்கள் வந்து வந்து பார்ப்பேன், வரும்போதெல்லாம் பார்ப்பேன், இதுக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குது, எல்லாம் போகிறாங்களே, நம்மளும் அனுப்புவாங்களான்னு ஒரு நாள் நான் எதிர்பார்த்து நின்றேன். இன்றைக்கி வந்து உள்ளே பார்த்தேன், எல்லாமே பார்த்தேன், சுற்றி பார்த்தேன். உள்ளே எல்லாமே எல்லாருக்கும் சமன்றது ஒன்று நான் கற்றுக்கினேன். இங்கே வந்து உள்ளே அப்படி என்ன தான் பண்ணுறாங்க, அஞ்சு வேளை தொழுறாங்க, சரி அப்படி என்ன தான் இவங்க மட்டும் செய்கிறாங்க, நம்மளும் அது பார்க்கலாமா, நம்மளை விடுவாங்களா அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஒவ்வொரு நாளும் தினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவை இருந்தாலும் போய் வருவேன். ஆனால் பார்ப்பேன், உள்ளே யாரும் இது நான் சாமி கும்பிட்டுன்னு இருப்பாங்க, ஏதோ நம்ம கும்பிட்ற மாதிரி தான் அவங்களும் கும்பிட்றாங்கன்னு நினச்சின்னு போவேன். உள்ளே வந்து பார்த்தேன், அவங்க கடவுள் இப்படி தான் எல்லாருக்கும் சமம், யாருக்கும் எதுவும் இல்லை, எல்லாரும் ஒன்றுன்றதை இங்கே வந்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கினேன்.